எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது, இந்த உலகத்தில் இரண்டு வகையான கல்வியை நம்ம கற்கின்றோம். அதாவது உலக கல்வி, இரண்டாவது மார்க்க கல்வி. ஆனால் இந்த உலக கல்வியின் மூலமாக ஹலாலான முறையில் ஒரு நன்மையேனும் ஒரு நாளைக்கு நம்மளால் சேகரிக்க முடியுமான்னு பார்த்தோம்னா 100க்கு 1% தான் நம்மளால் முடியும். பாருங்களேன், நல்லா அலசி ஆராய்ஞ்சி பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு நல்லா தெரியும். அந்த 1% கூட நம்மை வருத்தி தான் நம்ம செயல்பட்டிருப்போம். நம்மை வருத்தி கொள்ள நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது இல்லையா? அப்படி பார்த்தோம்னா அந்த 1% கூட அடிபட்டு போய்விடும். ஆனால் நம்ம மார்க்க கல்வியின் மூலம் ஒரு எழுத்திற்கு 10 நன்மைகளை நம்மால் கொள்ளையடிக்க முடியும். யாரையும் வருத்தாமல் நம்மையும் வருத்தி கொள்ளாமல் நம்மால் முடியும் என்பதற்காக வாங்க குர்ஆனை ஓத ஆரம்பிப்போம். எழுத்து கூட்டி ஒன்று ஒன்றாக, அதில் ஒன்று ஒன்றாக நாம் எழுத்து கூட்டி ஓதும் போது ஏற்படும் பிழைகளை அல்லாஹ் பொருந்தி கொள்ள வேண்டும் என்ற துவாவோடு நம்ம ஆரம்பிப்போம். இன்னைக்கு நாம் ஆரம்பிக்கிற இந்த குர்ஆன் அடுத்த ரமதானுக்குள்ள நம்ம முடிக்கிற பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் அருள வேண்டும் என்று கூறி இப்பதிவை துவங்குகின்றேன். அல்லாஹ் போதுமானவன்.
வாங்க இன்னைக்கு பாடத்தை போகலாம். அன்னைக்கு நம்ம வந்து இதோடு தான் முடித்தோம். அதாவது பாடம் 13ல் முடித்தது இங்கே தான் முடித்தோம். இங்கே வந்து அண்ணுன்னு சொல்லிட்டு நான் முடித்தேன் பாருங்களேன். இந்த இடத்துல இந்த குறி வந்திருக்குல்ல, இந்த குறி வந்துச்சுன்னு சொன்னாக்க நிறுத்தாமல் நம்ம ஓதலாம். அப்படி கஷ்டத்தினால நம்ம நிறுத்திட்டோம்னு சொன்னாக்க பரவாயில்ல, அதில் தப்பு இல்லை. இருந்தாலும் நிறுத்தாமல் ஓதுறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இது கூட பாருங்களேன், நம்ம குரான்லேயே 612ல் போய் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு பாருங்களேன். இந்த குறியுள்ள இடத்தில் நிறுத்தி ஓதுவதற்கு அனுமதி உண்டு, ஆயினும் இணைத்தே ஓத வேண்டும். யாரேனும் சிரமத்தினால் நிறுத்திவிட்டால் அதற்கும் அனுமதி உண்டு. ஓகேங்களா? அப்போ இந்த குறி வந்துச்சுன்னா நிறுத்தாம ஓதலாம். சரிங்களா? அப்போ பாருங்களேன், இந்த இடத்துல நிறுத்தாம இப்போ பாருங்க, அல்லதி அல்லதி ஜ அ ல ஜ அல ல கு மு இல் லகுமுல் அ இர் த அர்த ஃபி ரஷ் ஷவ்வுன்னு சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த துணைக்கால நம்ம சேர்க்க வேண்டாம், ஏன்னா பக்கத்தில் இருக்கிறது புள்ளி எழுத்து வர்றதுனால. ஃபிரஷ் ஷவ்வஸ் வஸ் சமா அ பி நா ஆ இது ஹம்சா இல்லை, அண்ணன் படிக்காம ஆ இங்கே ஜாயின் பண்ணிக்கிறோம். அவ் அவ் வ ஆ இன் ஜ ல ஆ இன் ஜ ல அன்சல மி ந is me ந is மினஸ் ச மா. 6 விரல் நீட்டுற அளவுக்கு இழுக்கணும்ல, ஏன்னா இந்த துணைக்காலுக்கு மேலே குறி வந்திருக்கு, இழுக்கிற குறி, அதுக்கு பக்கத்துலேயே அம்சா வந்திருக்கு இல்லையா, அதனால வேண்டி 6 விரல் நீட்டுற அளவுக்கு நம்ம இழுக்கிறோம். மினஸ் சமாயி மா அன், இங்கேயும் அதே போல தான் மா, இங்கே அண்ணுன்னு நம்ம முடிச்சுக்கிறோம். இங்கே வந்து நம்ம ஜாயின் பண்ணதுனால ஆவோடு நிறுத்திக்கிறோம். ஆ இவ்வன் படிச்சுக்கிட்டோம். ஆனால் இங்கே வந்து நடுவில் வர்றதுனால அண்ணுன்னு படிச்சுக்கிறோம். ஓகேங்களா? பக்கத்துலேயும் எதுவும் புள்ளி வச்ச எழுத்து வரல, அதனால அண்ணுன்னு படிச்சுக்கிறோம். அடுத்தது ஃபா ஆ, இது என்ன எஹ், இந்த கார்ற மாதிரி சொல்லணும்னு சொன்னேன்ல, எஹ் ரா, இது ஜா. இங்கே பாருங்க, இந்த இதே புள்ளி இல்லாமல் வந்துச்சுன்னா ஹா, மேலே புள்ளி வந்துச்சுன்னா ஹா, கீழே புள்ளி வந்துச்சுன்னா ஜா. ஓகேங்களா? அப்போ அவ் அன்ச ல மீ ந is மினஸ் சமாயி மா அன் ஃப அஹ் ர ஜ அஹ்ரஜ பி he பிஹி மீ ந இஸ், அதாவது சாவும் இல்லாமல் இத்தும் இல்லாமல் சொல்லுவோம் இல்லை, மினஸ் மினஸ் சா, ஏன்னா டபுள் எழுத்து வரணும், இசும் வரணும் சாவும் வரணும். அப்போ மினஸ் சம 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 ரா, இது ரா, 2 விரல் நீட்டுற அளவுக்கு இழுக்கிறோம். தி சம ராத்தி ரி இஸ், அது ஓகேவா? இஸ். அப்போ ரேஸ் கா கண்ணுன்னு வரணும், ஆனால் பக்கத்தில் புள்ளி வச்சு எழுத்து வர்றதுனால கல்லுன்னு படிச்சுக்கிறோம். இதை காதான், காவோட நிறுத்திக்கிறோம். கியூ தானே நம்ம நினப்பச்சுக்க சொன்ன, மா மாதிரி வந்து மேலே 2 புள்ளி வந்தால் கியூ நினப்பச்சுக்க சொன்னேன்ல, அப்போ கா ரீஸ் கல், பக்கத்தில் புள்ளி வர்றதுனால கண்ணுன்னு சொல்லாமல் இதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறோம். அப்போ இங்கே டபிள்யூ எழுத்து இல் ப்ளஸ் லா, அப்போ ரிஸ்கல் ல கு இம்.
ரிஸ்கல்லக்கும். ஓகேவா? அப்போ பாருங்க, ஆ இவ் அவ் அன்சல மின சமாயி மா அன் ஃப அஹ்ரஜ பிஹி மி ந சமராத்தி ரிஸ்கல்லக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஃப ஃப இது லா என துணைக்காலோட வருது. ஃபலா தா மேலே பாருங்க குட்டி கோடு தான், அதுக்கு மேலே ரெண்டு புள்ளி வந்து கால் வந்திருக்கு. அதனால கீழே இருக்க குறி எவ்வளோ நீட்டு இருக்குன்னெல்லாம் பார்க்க வேணாம், ஒரு உருவமே இல்லாமல் இருக்குன்னு கூட யோசிக்க வேணாம். அங்கே மேலே ரெண்டு புள்ளி வந்து மேலே கோடு வந்திருக்கா, தா தான். ஓகேங்களா? தா இங்கே இஜ் பாருங்க, ஹா மாதிரியே போட்டு கீழே புள்ளி வந்துட்டு மேலே கமா வந்திருக்கு, அப்போ இஜ் ஆயிடுச்சு. அப்போ தஜ் இது ஐன், ஐனுக்கு மேலே கோடு வரதுனால ஆக்கிக்கிறோம், கொஞ்சம் அழுத்தி சொல்லிக்கிறோம், அவ்வளவுதான். தஜ் அ லு இவ் அலூவ் லி இல் லா ஹி ஃபலா தஜ் அலூவ் லி இல் லில் லா ஹி. இங்கே ரெண்டு எழுத்து இழுக்கிறோம், ரெண்டு விரல் நீட்டுற அளவுக்கு இழுக்கிறோம். லில்லாஹி அன் ஆ இன் அன் தா தா தானே, ஏன்னா காலும் வந்திருக்கு. அன் தா தவ இங்கேயும் தன்னுன்னு சொல்லி படிக்கக்கூடாது, ஏன்னா இந்த இடத்துலையும் பக்கத்தில் இவ்வு வருது. டபிள்யூ எழுத்துல இவ் ப்ளஸ் வா, அப்போ தவ். அப்போ அந்த அந்தா தவ் வ ஆ இன் அன் தும் து இம் அன் தும் தா. இது ஐனுக்கு மேலே புள்ளி வரனால அக்கு மாதிரி ஓதிக்க சொன்னேன்ல. அப்போ த லா மு இவ் இன். ஓகே, த த லமூன் ஏன்னா மூணு முடிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ ஃபலா தஜ் அலூவ் லில்லாஹி அ இன் அந்தாதவ் வ அன் தும் தலமூன் வ இன் வ இ இன் வ இன் கு இன் து இம் குந்தும் ஃபி இ. இப்படி இந்த குறி வந்துருச்சுன்னா ஈன் போடக்க சொன்னல. அப்போ ஃபி ரா இ ரை இங்கே பிம், இந்த இடத்துலையும் பின்னுன்னு முடிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் பக்கத்தில் வர்றது புள்ளி வச்ச எழுத்து, ஏன்னா டபிள்யூ எழுத்து வருது இல்லை. அப்போ பி இம் மிம் மா. ஓகேங்களா? அப்போ வா இன் குன்தும் ஃபீ ரைபிம் மிம்மா நா is is ஜா இல் நசல் நா நசல் நா அ லா அலா அலா அ இப் அப் தி அப் தி நா அப் தி நா ஃபா. இது அல், அதாவது துணைக்காலுக்கு மேலேயே புள்ளி வந்துருச்சு. இதையும் அக்கு மாதிரி நினப்பு வச்சுக்கோங்க. ஃபக் ஃபக் து இவ் தூவ் பி சு இவ் சூவ் ர. இது தி. ரெண்டு புள்ளி வந்து எந்த மாதிரி உறுப்பாக இருந்தாலும் சரியே, மேலே ரெண்டு புள்ளி வந்திருக்கு இல்லையா? அப்போ தாதானே கீழே ரெண்டு கோடு வந்திருக்குனால இதை தின்னுன்னு சொல்லணும். ஆனால் பக்கத்தில் வர எழுத்தை நம்ம ஜாயின் பண்ணும்போது இம்மு வருது இல்லையா? அப்போ தின்னுன்னு வராது, தீயோடு நம்ம நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? அப்போ பாருங்களா, பி சூ ர திம். இந்த இடத்துலையும் மின்னு வராது, நம்ம சேர்க்க முடியாது. ஏன்னா பக்கத்தில் வர்றது இம்மு வருது. அப்போ மிம் மிஸ் மீ is miss லிஹி மிஸ் லிஹி. இங்கே முடிக்கலாமா? முடிக்க வேணாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படியே ஜாயின் பண்ணியே போகலாம் நம்ம. ஓகேவா? அப்போ பார்த்துக்கோங்க. வா இன் குன் தும் ஃபீ ரைபிம் மிம்மா நசல் நா அலா அ அப் இப் அப் தினா ஃப ஃபக் ஃபக் தூவ் பி சூவ் ரத்திம் மின் மிம் மீ இம் மிம் மிம் மிஸ்லிஹி வ வத் வ இது வத் உ இவ் ஊவ் வத். இந்த இடத்துலையும் காலை நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் பக்கத்தில் வர்றது துணைக்கால். அப்போ வது ஊவ் சுஹ சு ஹ தா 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 சுகதா அ கு இம் சுஹ சுஹதா அக்கும் அக்கும், ஏன்னா இந்த இம்மை விட்டுறோம், ஏன்னா கும்ம வந்துருச்சு, இன்னொரு ஒரு இம்மும் வருது, அதனால ஒரு இம்மை எடுத்துக்கிறோம். கும் மின் மீ இன் மின் து இவ் தூவ் நி இல்லாஹி நில்லாஹி இ இன் இன் கு இன் குன் து இம் தும் சா தி கி, இங்கே ஈ வருது, அப்போ கி இன்னு முடிச்சுக்கிறோம். அப்போ சுகதா அக்கும் மின் தூனில்லாஹி இன் குன் தும் சாதிக்கீன். ஓகேங்களா? அடுத்தது ஃபா ஃப இ இல் லா இம் ஃப இல்லம். ஏன்னா ஃப இல் இன்னு வந்து இங்கே சைலண்ட்டு, ஏன்னா பக்கத்துலேயும் ஒரு இல் வருது, புள்ளி வச்சு எழுத்து. அப்போ ஃப இல் லம் ல இம் இல்லம் த if tough அ லூவ் தஃப் அலூவ் வ ல இன் வலன் த if tough அலூவ் ஃப இத் த கு இன் நாரல் ல தீ. இங்கே பார்த்துக்கோங்க எப்படி நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஃப இல்லம் த if அ லூவ் வ லன் வலன் தஃப் அலூவ் அ லு இவ் வல் அலூவ் ஃப ஃப ஃப. இங்கே காலை வந்து நம்ம சேர்க்க மாட்டோம், துணைக்கால. ஃபத்த கு கு இந்த 4 எழுத்துக்கும் வேல்யூ இல்லை, ஏன்னா அதுக்கு மேலேயும் கீழே எந்த குறியும் இல்லை, அதனால நம்ம சேர்க்கலை. அப்போ குன்ன இங்கே வந்துடுறோம். குன் நார இல்லை ர தான், ஏன்னா இந்த காலை சேர்க்கக்கூடாது, ஏன்னா பக்கத்தில் வர்றது புள்ளி வச்ச எழுத்து டபிள்யூ எழுத்து. ரல் லதி லதி வ கு இவ் வ கு து ஹா ஹா இன் நாசு வ இல் வல் ஹி ஜார து. முடிச்சுக்கலாம்ல இங்கே ஹிஜாரத்து. ஓகே, ஹிஜாரத்து சொல்லிட்டு நம்ம முடிச்சுக்கலாம். ஓகேவா? ஏன்னா இங்கே முடிக்கிறோம் நம்ம. அப்போ ஃப இல்லம் தஃப் அலூவ் வலன் தஃப் அலூவ் ஃபத்த குன்னாரல் லத்தி வ கூ துஹா துஹன். ஏன்னா இங்கே ஹாவை ஹான்னு சேர்க்கக்கூடாது, பக்கத்தில் வர்றது புள்ளி வச்சு எழுத்து ஹா தான். ஹன்னாசு வல் ஹிஜாரத். அடுத்தது உ, இது இ, உ இ இத் தத், உ இத்தத் லி இல் லில் கா கா ஃபி ரி ஈ காஃபிரி இன் காஃபிரின். ஓகே, உ இத்தத் த இத் தத் லில் கா ஃபி ரி இன் காஃபிரின். வ பஷ் பஷ் வ பஷ் ஷி ரில் ரில் லா தி இ தி ந வ பஷிரில்லதீன ஆ ம நு இவ் ஆ ம நூவ் வ அ மி லு அமிலுஸ். ஏன்னா இந்த மூணு எழுத்துக்கும் இந்த நாலு எழுத்துக்கும் மேலேயும் எந்த குறியும் இல்லை. அப்போ இதை நம்ம விட்டுறோம். அப்போ அமி அமி லு இஸ் அமிலுஸ் சா லி ஹா தி சாலிஹாத்தி அன் அ இன் அன் ந அன்ன ல ஹு இம் லஹும் ஜன் ஜ இன் ஜன் நா ஜன்னா தின்ன. ஏன்னா இங்கே பக்கத்தில் புள்ளி வச்ச எழுத்து இல்லை, அப்போ தின்னுன்னு முடிச்சுக்கிறோம். ஜன்னாத்தின் த இஜ் தஜ் ரி ஈ தஜ்ரி மி இன் தஜ்ரி மின் த இஹ் த இஹ் தஹ் தி ஹல். ஹான்னு சொல்லக்கூடாது, ஏன்னா பக்கத்தில் வர்றது புள்ளி வச்ச எழுத்து. தஹ் தி ஹல் ஆ இன் அன் ஹாரு அன்ஹார்னு படிச்சுக்கலாம். அன்ஹார். சதக்குல்லாவுல் அதீம்.